ஆ வணக்கம். இன்றைக்கி வியட்நாம் விவசாய முறையை பற்றி பார்க்குறோம். வியட்நாமில் ஃபாரஸ்ட் ஏரியா வந்து நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்குது. அங்கே வந்து கார்பன் கண்டென்ட், மண்ணில் இருக்க கார்பன் கண்டென்ட் வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் இருக்குது. நம்ம ஊரில் எவ்வளோ இருக்குன்னு இல்லை அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. அங்கே கிளைமேட் வந்து மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு டிகிரி வரையில் இருக்கும், மினிமம் வந்து எட்டு டிகிரி வரையில் இருக்கும். அங்கே வடக்கு வியட்நாம், தெற்கு வியட்நாம் இரண்டு இரண்டு பாகமாக பிரிக்கலாம். வடக்கு வியட்நாமில் வந்து மழைப்பொழிவு ஆயிரத்தி ஐநூறு எம்எம் வரையில் இருக்கும். தெற்கு வியட்நாமில் மூவாயிரம் எம்எம் வரையில் இருக்கும். அங்கே டெல்டா பகுதியான நெல், டெல்டா பகுதியில் நெல், சோளம், கரும்பு, தேங் தென்னை இந்த மாதிரி பயிர் வந்து பயிர் செய்வாங்க. அங்கே அதிகமான மலை மலை குன்றுகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அங்கே வந்து காஃபி, தேயிலை, மிளகு இந்த விவசாயம் செய்கிறாங்க. அதை காட்டிலும் இன்னொன்று என்னென்னா அகர் மரம் அதிகமாக வந்து பயிர் செய்கிறாங்க. அங்கே வடக்கு வியட்நாமில் வந்து வெயில் அதிகமாக இருக்கும். அந்த வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல முந்திரி விவசாயம் பண்ணுறாங்க. உலகத்திலேயே முந்திரி எக்ஸ்போர்ட் செய்கிறதுல ஃபஸ்ட்டு முதலிடம் வந்து வியட்நாம் தான் இருக்குது. எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனா மூணு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு எக்ஸ்போர்ட் இயர்லி பண்ணுறாங்க. உலகத்திலேயே ஃபஸ்ட்டு முதலிடம். அதுக்கடுத்து வந்து உலகத்திலேயே காஃபி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல மூணாவது இடத்துல வந்து வியட்நாம் இருக்குது. நம்ம ஊர் வந்து முந்திரி விஸ் இது எக்ஸ்போர்ட் செய்கிறதுல அஞ்சாவது இடம் தான் இருக்குது. அந்த ஊரில் அரிய வகை பழ மரங்கள் வந்து நிறையா வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரக மரங்கள், பழ மரங்கள் வந்து நம்ம ஊருக்குள்ளே கூட இப்போயும் வந்திருக்கு. அது பலா சொல்லலாம், கொய்யா சொல்லலாம், மா சொல்லலாம், ட்ராகன் இந்த மாதிரி மரங்கள்லாம் புதுசு புதுசாக ரகங்கள் வந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க. நகர், அகரை பற்றி முக்கியமாக சொல்லி ஆகணும். அகர் வந்து எல்லா கிளைமேட்லையும் வராது, நல்லா சிறப்பாக வராது. அகர் ஒட்டு வந்து அமையாது. ஏன்னா அகரில் அஞ்சு வகையான அகர் வந்து அமையுது. அகர் டிஷ்யூ கல்ச்சர் முறையில் அங்கே உற்பத்தி பண்ணியிருக்காங்க. உற்பத்தி பண்ணி நடவு பண்ணுறாங்க. அகர் மரம் அதிகமான ஹில்ஸ் பகுதியில் மூவாயிரம் எம்எம் மழைப்பொழிவு இருக்கிற பகுதியில், தண்ணீர் தேங்காத நில இடத்துல, அந்த இடத்துல தான் அகர் மரம் வந்து சிறப்பாக வந்து வளருது. இங்கே குவைத்தில் அகர் மரம் வந்து என்ன விலைக்கு விற்கிதுன்னா, அகர் ஓட்டு என்ன விலைக்கு விற்கிதுன்னா அரை கிலோ பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு, மினிமம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்கிறாங்க. அங்கே அதிகமான நீர்வீழ்ச்சி வந்து இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட நீர்.